அனைவருக்கும் வணக்கம். அகமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்தில் திடீர் திருப்பமாக இளம் பெண்ணான ஐடி ஊழியரை போலீசார் கைது செய்திருப்பது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த பெண்ணை எதற்காக கைது செஞ்சாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி விமான விபத்தில் உயிரிழந்த இரநூத்தி அறுபது பேருடைய ஆன்மாவும் சாந்தி அடையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். முன்னதாக குஜராத் மாநிலத்திற்கு கடந்த மாதத்தில் தொடர்ச்சியாக வெடிகுண்டு மிரட்டல்கள் வந்து கொண்டே இருந்தது. அதுவும் குறிப்பாக அகமதாபாத்தில் இருக்கும் நரேந்திர மோடி கிரிக்கெட் மைதானத்திற்கு அடிக்கடி வெடிகுண்டு மிரட்டல் வந்து கொண்டே இருந்தது. நரேந்திர மோடி ஸ்டேடியத்திற்கு மட்டும் பதிமூணு முறை இந்த வெடிகுண்டு மிரட்டல்கள் வந்திருந்தது. அதோடு அகமதாபாத்தில் உள்ள ஜெனிவா லிபரல் பள்ளிக்கு நான்கு முறையும், திவ்யா ஜோதி பள்ளிக்கு மூன்று முறையும், தற்போது ஏர் இந்தியா விமானம் விழுந்து விபத்துக்குள்ளான பிஜே மருத்துவக் கல்லூரிக்கு ஒரு முறையும் என வெடிகுண்டு மிரட்டல்கள் வந்திருந்தது. பள்ளி நிர்வாகிகள் உடனடியாக காவல்துறைக்கும் கல்வித்துறைக்கும் தகவல் தெரிவித்தனர். விரைவாக செயல்பட்டு வெடிகுண்டு நிபுணர்களும் காவல்துறையினரும் வளாகத்தில் பல மணி நேரம் முழுமையாக சோதனையும் நடத்தினர். சந்தேகத்திற்கிடமான பொருட்கள் எதுவும் கிடைக்கவில்லை. இந்த மின்னஞ்சல்களில் ஹைதராபாத்தில் நடந்த ஒரு பாலியல் வன்கொடுமை மற்றும் வரதட்சணை வழக்கை பற்றியும் குறிப்பிடப்பட்டும் இருந்தது. மேலும் காவல்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் அதில் குற்றமும் சாட்டப்பட்டிருந்தது. இதற்கு முன்பாக ஜெனிவா பள்ளிக்கு அனுப்பப்பட்ட மிரட்டல் மின்னஞ்சலும் இதுவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாக இருந்ததும் விசாரணையில் தெரிய வந்தது. இதனால் அனைத்து போலீசாருமே ஒருங்கிணைந்து இந்த வெடிகுண்டு மிரட்டல்கள் குறித்து தீவிரமாக விசாரித்து வந்தனர். பெரும்பாலான கொலை மிரட்டல்கள் போலி இமெயிலில் ஐடியிலிருந்து வந்திருந்தது. அதோடு தனது அடையாளத்தை மறைக்க டார்க் வெப் பயன்படுத்தப்பட்டு வெடிகுண்டு மிரட்டல்கள் விடுக்கப்பட்டும் இருந்தது. இந்த நிலையில்தான் அகமதாபாத்தில் விமானம் விழுந்து விபத்துக்குள்ளான பிஜே மருத்துவமனை கல்லூரிக்கு ஏர் இந்தியா விமானம் மோதிய பிறகும் கூட ஒரு வெடிகுண்டு மிரட்டல் வந்திருந்தது. அதில், உங்களுக்கு இப்போது பவர் என்றால் என்ன என்று தெரியும் என்று நான் நினைக்கிறேன். நேற்று உங்களுக்கு மெயில் அனுப்பிய போ அனுப்பியது போல நாங்கள் எங்களுடைய முன்னாள் முதல்வருடன் ஏர் இந்தியா விமானத்தை மோதி விபத்துக்குள்ளாக்கினோம். விமான விபத்து ஒரு மோசடி என்று போலீசார் நினைத்து அதனை புறக்கணித்து இருப்பார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். எங்கள் விமானிக்கு வாழ்த்துக்கள். இப்போது நாங்கள் விளையாடவில்லை என்பது உங்களுக்கு தெரியும். இப்போது உங்களுக்கு நன்றாகவே புரிந்திருக்கும் என்று கூறி பிஜே மருத்துவக் கல்லூரி நிர்வாகத்துக்கு ஒரு போலியான மின்னஞ்சல் முகவரியிலிருந்து ஒரு மெசேஜும் வந்திருந்தது. இந்த மெயில் மிரட்டலை தொடர்ந்து குஜராத் சைபர் பிரிவு போலீசார் நடத்திய தீவிர விசாரணையில் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த பெண் சென்னையை சேர்ந்த ஐடி பெண் ஊழியர் என்பதும் தெரிய வந்தது.
தொழில்நுட்ப ரீதியிலான விசாரணையில் சென்னை சாலிகிராமம் பகுதியில் உள்ள ஜோசிடா என்ற பெண்ணின் இமெயில் முகவரியிலிருந்து இந்த வெடிகுண்டு மிரட்டல்கள் வந்ததாக போலீசாரும் கண்டுபிடித்துள்ளனர். இதையடுத்து குஜராத்திலிருந்து பெண் ஆய்வாளர் தலைமையிலான தனிப்படை போலீசார் சென்னையில் உள்ள கே கே நகர் போலீசாரின் உதவியுடன் அந்த பெண்ணின் வீடு மற்றும் கோடம்பாக்கத்தில் உள்ள அவரது தந்தையின் வீடு ஆகியவற்றிலும் சோதனை மேற்கொண்டுள்ளனர். விசாரணைக்கு பிறகு ஜோஸ்லிடா மற்றும் அவரது தந்தையான ஜோசப் ஆகிய இருவரையுமே விசாரணைக்காக சென்னை விமான விமான நிலையம் மூலமாக குஜராத்திற்கு தனிப்படை போலீசார் அழைத்தும் சென்றுள்ளனர். இந்த விசாரணைக்கு பின் தான் பல்வேறு திடுக்கிடும் தகவல்களும் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக அகமதாபாத் குற்றப்பிரிவு இணை கமிஷனரான சரத் சிங்கல் கூறுகையில், தொடர்ச்சியாக வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தது தொடர்பாக சென்னையை சேர்ந்த ரெனே ஜோசில்டா என்ற பெண் இன்ஜினியர் கைது செய்யப்பட்டார். அவர் போலி இமெயில் முகவரியை பயன்படுத்தி தொடர்ச்சியாக வெடிகுண்டு மிரட்டல் விடுத்து வந்தார். அவர் திவிஜ் பிரபாகர் என்பவரை ஒரு ஒருதலைபட்சமாக காதலித்து வந்துள்ளார். ஆனால் பிரபாகர் கடந்த பிப்ரவரி மாதம் வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டுள்ளார். இதனால் அவரை பழிவாங்க அவரது பெயரை பயன்படுத்தி அவரை இதில் சிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக போலி இமெயில் ஐடியை டார்க் வெப் போன்றவற்றை பயன்படுத்தி தனது அடையாளத்தையே மறைத்து ஜோசில்டா வெடிகுண்டு மிரட்டல்கள் விடுத்து வந்திருக்கிறார். அவர் ரோபோ செய்வதில் இன்ஜினியரிங் முடித்துவிட்டு தற்போது தனியார் நிறுவனத்தில் ஒன்றில் கன்சல்டனாக இருக்கிறார். பிரபாகர் மீதான கண்மூடித்தனமான காதல் காரணமாக தனது தொழில்நுட்ப அறிவை பயன்படுத்தி நரேந்திர மோடி ஸ்டேடியம், இரண்டு பள்ளி, மருத்துவக் கல்லூரிக்கு அவர் தொடர்ந்து வெடிகுண்டு மிரட்டல்களை விடுத்து வந்திருந்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு ப்ராஜெக்ட் சம்பந்தமாக பெங்களூர் சென்றபோதுதான் அங்கு ஜோசில்டா பிரபாகரை சந்தித்துள்ளார். ஒரு கட்டத்தில் அவர் மீது காதல் கொண்டு அவரை ஒருதலையாக காதலித்து வந்திருக்கிறார். ஆனால் பிரபாகரோ ரெனோ மீது காதல் ஏற்படவில்லை. ஒருதலையாக காதலித்து வந்த ரெனோவின் காதலையும் பிரபாகர் ஏற்கவும் இல்லை. கடந்த பிப்ரவரி மாதம் வேறு ஒரு பெண்ணையும் திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். நிராகரிப்பால் கோபமடைந்த ரெனோ ஒரு பழிவாங்கும் திட்டத்தை வகுத்ததாக கூறப்படுகிறது. பிரபாகரின் பெயரை பயன்படுத்தி பல போலியான மின்னஞ்சல் கணக்குகளை உருவாக்கி அவரை சிக்க வைக்கும் முயற்சியில் பள்ளிகள், மருத்துவமனைகள் மற்றும் பொது இடங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல்களை அனுப்ப தொடங்கியிருக்கிறார் என்பது போலீசாரின் விசாரணையிலும் தெரியவந்துள்ளது. மேலும் அவர்கள் ஒன்றாக வேலை செய்யும் போது அவர் போலி மின்னஞ்சல் கணக்குகளை உருவாக்கி தனது ரகசிய காதலன் மீது ஆர்வம் காட்டிய மற்ற பெண்களுக்கும் அவர் தொந்தரவு கொடுத்தும் இருக்கிறார். பெண் சக ஊழியர் தனது காதலன் மீது ஆர்வமாக இருப்பதாக சந்தேகித்து அவரையும் துன்புறுத்தினார். அதனால் அந்த பெண்ணும் தனக்கு இந்த வேலையே வேண்டாம் என விட்டுவிட்டு சென்றதாகவும் போலீசார் தரப்பிலிருந்தும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஜோசில்டா குஜராத்திற்கு மட்டும் போலி வெடிகுண்டு மிரட்டல்கள் விடுக்கவில்லை. அவர் மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், தமிழ்நாடு, டெல்லி, கர்நாடகா, கேரளா, பீகார், தெலுங்கானா, பஞ்சாப், மத்திய பிரதேசம் மற்றும் ஹரியானா உள்ளிட்ட பதினோரு மாநிலங்களுக்கும் மிரட்டல் மின்னஞ்சல்களை அனுப்பியுள்ளார் என்பது காவல்துறையின் விசாரணையில் தெரியவந்துள்ளது.
கடந்த இரண்டு ஆண்டுகளில் மட்டும் ஜோசில்டா விபிஎன் மூலம் குறைந்தது எண்பது எண்களை வாங்கி நூற்றுக்கணக்கான போலி மின்னஞ்சல்களை அனுப்பியதாக போலீசாரும் தெரிவித்துள்ளனர். மேலும் அவர் மின்னஞ்சல் ஐடிகளை உருவாக்க பயன்படுத்தும் எண் மெய்நிகர் ஆகும். அவர் டார் பிரவுசர், டார்க் வெப் மூலமாக மிரட்டல் மின்னஞ்சல்களை அனுப்பினார். அவர் நிறைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் எடுத்தார். அவர் மிகவும் புத்திசாலி. மேலும் அவரது டிஜிட்டல் தடத்தை ஒருபோதும் வெளிப்படுத்தவில்லை. ஆனால் அவர் ஒரு சிறிய தவறை செய்தார். எங்கள் சைபர் கிரைம் பிரிவு மற்றும் குற்றப்பிரிவு அவரை கண்டுபிடித்தது. டார்க் வெப் மற்றும் விபிஎன்களை பயன்படுத்தி தனது அடையாளத்தையும் இருப்பிடத்தையும் மறைக்க முடி முடிந்தது. ஆனால் ஜோசில்டா ஒருமுறை தெரியாம அதே சாதனத்திலிருந்து தன்னுடைய உண்மையான மற்றும் போலி மின்னஞ்சல் கணக்குகளிலும் உள்நுழைந்திருக்கிறார். இது அவரது ஐபி முகவரியை கண்டறிய போலீசாருக்கு உதவியுள்ளது. அந்த ஒரு கவனக்குறைவான உள்நுழைவு அவரையே கண்டுபிடிக்க வாய்ப்பாக அமைந்ததாகவும் போலீஸ் அதிகாரி தெரிவித்திருக்கிறார். அவர் செய்த ஒரு சிறிய தவறு மூலமாக அவரை அடையாளத்தை கண்டுபிடித்து அவரையும் கண்காணித்து கைது செய்திருக்கிறோம். அவரிடமிருந்து டிஜிட்டல் மற்றும் பேப்பர் ஆதாரங்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். காதலனை பழிவாங்க நினைத்த சென்னையை சேர்ந்த ஐடி பெண் ஊழியர் தற்போது குஜராத் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில்தான் கருப்பு பெட்டியை ஆய்வுக்காக அமெரிக்காவுக்கு அனுப்பப்பட்டதாக வெளியான தகவலை மறுத்து மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சரான ராம் மோகன் நாயுடு இந்தியாவில்தான் ஆய்வு செய்யப்படும் எனவும் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், கருப்பு பெட்டி வெளிநாட்டுக்கு அனுப்பப்பட்டதாக வெளியான தகவல்கள் வெறும் வதந்திகளே எனவும், கருப்பு பெட்டி இந்தியாவில்தான் உள்ளது எனவும், தற்போது விமான விபத்து விசாரணை பிரிவால் ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது எனவும் அவர் கூறியுள்ளார். விமான விபத்து நடந்து பனிரெண்டு நாட்களுக்கு பிறகு கருப்பு பெட்டி அமெரிக்காவுக்கு சென்றுவிட்டதாக கூறப்பட்ட நிலையில் தற்போது அது இந்தியாவில்தான் இருக்கிறது என்ற உண்மையை மத்திய அமைச்சர் தற்போது வெளிப்படுத்தியும் இருக்கிறார். இது தற்போது பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த விமான விபத்தை பற்றியும் அடுத்தடுத்து வெளியாகும் இந்த தகவலை பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நினச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.